Hello friends, welcome to Kala's Food Hub. இன்றைக்கி நம்ம சேனலில் அதிரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதிரசம் செய்கிறதுக்கு இந்த மாதிரி மாவு பச்சரிசி தான் எடுத்து வச்சுக்கிடணும். கடைகளில் கேட்டால் கிடைக்கும். இது வந்து நான் ஒரு உலக்கு எடுத்து வச்சுருக்கேன் மாவு பச்சரிசி. இது காப்படி உலக்கு. இதை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கிறேன். இதை தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். அதிரசம் செய்கிறதுக்கு கடைகளில் கேட்டு இந்த மாதிரி வெல்லம் வாங்கிக்கிடணும். இதை வந்து நம்ம இப்போ ஒரு துருவல்ல துருவிக்கலாம். எல்லா வெல்லத்தையும் துருவியாச்சு. வெல்லம் முந்நூறு கிராம் எடுத்து துருவி வச்சுருக்குறோம். உலக்குக்கு முக்கால் உலக்கு இருக்குது. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். மாவு பச்சரிசியை நல்லா கழுவி ஊற வச்சு ரெண்டு மணி நேரம் ஆகுது. இப்போ இதில் உள்ள தண்ணியை வடிச்சுக்கலாம். அரிசியில் தண்ணி நல்லா வடிஞ்சிருச்சு. அடியில் உள்ள தண்ணியவும் இந்த மாதிரி எடுத்து விட்டுறலாம். நல்லா எடுத்துக்கிடணும். அரிசியை ஒரு துணிக்கு மாற்றிக்கலாம். நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். அரிசியை கையில் அள்ளி பார்த்தோன்னா ஈரம் ஒட்டுது கையில். இன்னும் கொஞ்ச நேரம் ஃபேன் காற்றுல உணரட்டும். அரிசியை துணியில் போட்டு அரை மணி நேரம் ஃபேன் காற்றுல உணர வச்சு எடுத்துருக்கிறேன். கையில் ஈரம் ஒட்டலை. இந்த அளவு உணர்ந்தா போதும். அரிசியை மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. ஒரு ஆறு ஏலக்காய் போட்டுக்கலாம். சின்ன துண்டு சுக்கை அம்மியில் தட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். மாவை சலிச்சுக்கலாம். இதை இன்னொருக்கா அரைச்சிட்டு வந்துடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் அரைச்சி சலிச்சு எடுத்துக்கலாம். எல்லா மாவையும் நல்லா சலிச்சாச்சு. இந்த அளவு கப்பி, இதுதான் வேஸ்ட்டு. கப்பி ரொம்ப நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. சலிச்ச மாவை இந்த மாதிரி கையை வச்சு அமுக்கி உணராமல் வச்சுக்கிடணும். அதிரசத்துக்கு பாகு காய்ச்சறதுக்கு அடுப்பில் ஒரு வடைச்சட்டி வச்சு இந்த உலக்கில் முக்கால் உலக்கு வெல்லம் துருவி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வடைச்சட்டியில் சேர்த்துக்கலாம். கால் உலக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். வெல்லம் கரைஞ்சா போதும். நம்ம கரைஞ்சோடனே வடிகட்டிக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இதை வடிகட்டிக்கலாம்.
வடிகட்டின வெல்லத்தை அடுப்பில் வச்சுக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். பாகுபதம் வந்தோடனே நம்ம செக் பண்ணிக்கலாம். பாகுபதம் கரெக்டாக நம்ம செக் பண்ணி செஞ்சோன்னா அதிரசம் ரொம்ப சூப்பராக வரும். அடுப்பை சிம்மில் வச்சு பத்து நிமிஷம் ஆகுது. இப்போ பாகுபதம் செக் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சமாக பாகு எடுத்து ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சு ஊற்றி பார்க்கலாம். பாகு கையில் எடுக்க வரல, இன்னும் கொஞ்ச நேரம் ஆகணும். இப்போ ஒரு மூணு நிமிஷம் ஆகுது. இப்போ பாகுபதம் செக் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா பாகு எடுக்க வருது, ஆனால் கையில் பிடிச்சி உருட்ட முடியல, அப்படியே இலகி ஓடுது. இன்னும் கொஞ்ச நேரம் ஆகணும். இப்போ ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சோண்டி பாகு எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். இப்போ பாகு நல்லா நமக்கு உருட்ட வருது. இந்த மாதிரி தான் இருக்கணும். இதை விட விட்டால் ரொம்ப முருகிரும். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம தட்டில் அமுக்கி வச்ச மாவை ஒரு பெரிய பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அகலமான பாத்திரத்துக்கு. கசகசா கொஞ்சம் போட்டுக்கலாம். பாகை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவில் கலரி கொடுத்துக்கலாம். எல்லா மாவையும் சேர்த்துக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். பாகுக்கும் மாவுக்கும் கரெக்டாக வந்துருச்சு. நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். ஒரு கரண்டியில் பின்னாடி கொஞ்சமாக நெய் ஊற்றிட்டு இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். மாவை மூடி வச்சுக்கலாம். நாளைக்கே அதிரசம் செய்யலாம். நேற்று அதிரச மாவு செஞ்சு மூடி வச்சுருக்குறோம். இப்போ திறந்து பார்க்கலாம். இதை நல்லா இந்த மாதிரி எடுத்து பெரட்டி விட்டு அமுக்கி பிசைஞ்சுக்கிடணும். இந்த மாவில் கொஞ்சமாக ஒரு உருண்டை எடுத்துக்கலாம். வாழை இலையில் நெய் தடவி வச்சுருக்கிறேன். இதில் இந்த உருண்டையை வச்சு லைட்டாக இந்த மாதிரி பண்ணிக்கலாம். மாவை வாழை இலையில் வச்சு இந்த மாதிரி தட்டிக்கிட்டு நடுவில் லேசாக ஹோல் போட்டுக்கலாம்.
அடுப்பில் எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கு. நம்ம இதில் அதிரசத்தை சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் தான் வைக்கணும். திருப்பி விட்டுக்கலாம். அதிரசம் நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். நல்லா எண்ணெயை வடிச்சுக்கலாம். அடுத்ததாக தட்டியாச்சு. இதையும் எண்ணெயில் சேர்த்துக்கலாம். எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா அதிரசத்தையும் சுட்டுக்கலாம். எல்லா மாவையும் அதிரசம் சுட்டாச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா Kala's Food Hub சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you friends.